அது ஒரு நடைபாதை கடை. அதுல ஒரு சிறுவன் எதை எடுத்தாலும் 15 ரூபாய்ன்னு கத்தி விற்றுக்கிட்டு இருந்தான். ஒரு பெரியவர் வந்தாரு. எதையும் வாங்காம ஒன்னும் சொல்லாம சிறுவன்கிட்ட 10 ரூபாய கொடுத்துட்டு போயிட்டாரு. பக்கத்துல இருந்த பையனுக்கு ஆச்சரியம். எதையும் வாங்காம 10 ரூபாய் அந்த பெரியவர் கொடுத்துட்டு போறாரே, என்னடா விஷயம்னு கேட்டான். அதுக்கு அந்த கடைக்கார பையன், அதுவா, இந்த சின்ன வயசுல வியாபாரம் பண்ண வந்துட்டியே, படிக்க வேண்டாமான்னு ஒரு தடவை கேட்டாரு. படிச்சுக்கிட்டே தான் இந்த கடையையும் பாத்துக்கிடுறேன்னு சொன்னேன். அப்படியா, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்தா இந்த 10 ரூபாய வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒன்னும் வாங்காம போயிட்டாருன்னு சொன்னான். இத கேட்ட நண்பன், அப்படியா, ரொம்ப நல்லவர் போல இருக்குதேன்னு சொன்னான். அதுக்கு கடைக்கார பையன், என்னத்த நல்ல மனுஷன்னு சொன்னான். அதுக்கு அடுத்தவன், ஏன்டா அலுத்துக்கிறன்னு கேட்டான். இங்க பாரு, நான் எதை எடுத்தாலும் 15 ரூபாய்ன்னு விக்கிறேன். ஆனா அவர் வரும்போதெல்லாம் வெறும் 10 ரூபாய மட்டும் கொடுத்துட்டு போறாரு பாரு அப்படின்னு சொல்லி குறப்பட்டுக்கிட்டான். சிலருக்கு என்ன உதவி செஞ்சாலும் இப்படித்தான் பலனில்லாம போயிரும். கடைசி காலத்துல மக்கள் இப்படி இருப்பாங்கன்னு வேதாகமத்துல வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் இருப்பாங்களாம். ஆனா அவங்க நன்றியோட இல்லாட்டினாலும் நாம அவங்களுக்கு உதவி செய்யாம இருக்கக்கூடாது. இதப்பற்றி வேதாகமம் என்ன சொல்லுது தெரியுமா? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றியறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.